Hi friends, இது மரச்சினி கிழங்கு இல்லை மரவள்ளி கிழங்குன்னு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கம் இதை என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதை வச்சு இன்னைக்கு சூப்பராக நம்ம மீன் குழம்புக்கு ஒரு சைடிஷ் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ரெண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா நீட்டாக தொலியெல்லாம் எடுத்துட்டு இதை நல்லா பீஸ் போட்டுருவோம். இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு குக்கருக்கு மாற்றிடுவோம். தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு ஒரு மூணு விசில் குக்கரில் வச்சு மூணு விசில் விட்டுருவோம். இப்போ மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ இது கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம நீட்டாக ஃபில்டர் பண்ணி எடுத்துருவோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ரெண்டு பிடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். இப்போ அரைச்சி வச்சிருக்க அரைப்பையும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அடுப்புல வச்சு நல்லா கிண்டி விடுவோம். இப்போ இதுல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இதுக்கு தாளிச்செல்லாம் ஊற்ற வேண்டாம். சூப்பரான கிழங்கு கறி ரெடி. இதை மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.